ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நம்மிடையே ஒரு கடினமான நேரத்துல மேஜர் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி மதன்குமார் இருக்கிறார். பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயன்.
சார், இப்போ ஒரு கொடூரமான தாக்குதல், கோழைத்தனமான தாக்குதல், எந்த விதமான ஒரு காரணமே இல்லாமல் ஒரு 28 நபர்கள், அதுவும் ராணுவ அதிகாரிகள்லாம் இறந்து போயிருக்காங்க சார். அடிப்படை காரணமா இதுக்கு என்ன சார் இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அடிப்படை காரணம் பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய அந்த நாடு உருவான காலத்திலிருந்து நாங்கள் ஒரு இஸ்லாமிய நாடு, இந்துக்களோட ஒன்றாக இருக்க முடியாது அப்படின்ற அந்த டூ நேஷன் தியரியில தான் அந்த நாடே உருவாச்சு. அன்றிலிருந்து இன்று வரை அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய கனவு என்ன அப்படின்னா, காஷ்மீரை நம்ம ஆக்கிடணும் அப்படின்ட்டு 47ல படையெடுத்து வந்தாங்க. அதுல ஒரு பகுதி காஷ்மீர்ல 3ல ஒரு பகுதி அவங்க கிட்ட போச்சு. அதன் பிறகு எத்தனை யுத்தங்கள் நடந்தது நமக்கே தெரியும். ஸோ காஷ்மீர் அது அவங்களுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ. எப்பப்பெல்லாம் அந்த நாடு ரொம்ப சரியுதோ, இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு ஸ்திரமான அரசியல் தலைமை கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பாப்புலர் லீடர் இம்ரான் கான் இப்ப ஜெயில. அவங்களுடைய அரசியல் சாசனம் அவங்க ராணுவ தளபதிகளால மாற்றியமைக்கப்படுது. நாட்டுடைய பொருளாதாரம் அப்படின்றது படுபாதாளத்துல இருக்கு. நாட்டுடைய கடன் அப்படின்றது கிட்டத்தட்ட 98% ஜிடிபில இருக்கு. இதை தவிர அவங்களுக்கு தனிநாடு கேட்டு பலுச்சிஸ்தான் மற்றும் பஸ்தூன்ல இடத்தை கேட்டு கைபர் பக்துன்குவா இந்த இடங்கள்ல அவங்களுக்கு ராணுவம் உள்ள போகக்கூடிய முடியாத நிலைமைக்கு அங்க பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இது எல்லாம் திசை திருப்புறதுக்கு ஒரே வழி அவங்க எப்பயுமே எடுக்கிறது என்ன அப்படின்னா, காஷ்மீர்ல ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு அந்த நாட்டு மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி அவங்க நாட்டை எப்படியாவது ஒருமைப்படுத்தி வைக்கிறது. இப்போ அவங்க ராணுவ தளபதிக்கு அவங்க நாடு துண்டாகவும் மீண்டும் அப்படின்ற அந்த பயம் ரொம்ப அதிகமா வந்துருச்சு. அதன் வெளிப்பாடாதான் லாஸ்ட் வீக் அவர் பிதற்றின வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அதோடைய செயல் திட்டம் தான் இப்போ 22ஆம் தேதி முந்தானத்து இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு படுபாதகமான செயலை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க.
சார், இந்த தாக்குதலுக்கு காரணம் என்ன அப்படின்றத ஆராய் தாண்டி இந்தியா இதற்கு என்ன மாதிரியான பதிலடி கொடுக்கும் அப்படிங்கறதான் எல்லோருடைய மனசுலயுமே இருக்கு. அது சீக்கிரமா தரணும் அப்படிங்கறதும் சொல்றாங்க. ஆயத்த ஏற்பாடுகள், ஒரு ராஜாங்க ரீதியிலான ஏற்பாடுகள் அதுக்கு செய்யப்பட்டு வருது. நிச்சயமா அடி பலமா இருக்கும் அப்படின்ற வரைக்கும் தகவல் தெரியுது சார். நீங்க முந்தைய பேட்டிகள்ல சொல்லியிருந்தீங்க சார், பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணம் வரைக்கும் போனா மட்டும்தான் இது வந்து வேற இருக்கப்படும் அப்படின்ற விஷயத்த அழுத்தம் திருத்தமா சொல்றீங்க சார். இந்த பாயிண்ட்டுக்கான காரணம் என்ன சார்?
பாகிஸ்தானுடைய 3-4 முக்கியமான அமைப்புகள், அது ஜனநாயக நாடு கிடையாது, பேருக்கு தான் ஜனநாயக நாடு. முதல்ல அவங்களுடைய அரசு, ரெண்டாவது அவங்களுடைய இராணுவம், மூணாவது அவங்களுடைய ஜுடிஷியரி, நாலாவது அவங்களுடைய அரசு இயந்திரம். இதுல எல்லாத்துலயுமே 70% டாமினேட் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பஞ்சாபிகள் தான். சிந்த் பெரிய அளவுக்கான ரெப்ரசன்டேஷன் கிடையாது, பலுச்சிஸ்தானுக்கு சுத்தமாவே கிடையாது, கைபர் பக்துன்குவாலும் தான் பெரிய லெவல்ல கிடையாது. கார்கில் போர்லயே கூட அவங்களுடைய பஞ்சாப் ரெஜிமெண்ட் அவங்க அனுப்பல, பலூச் ரெஜிமெண்ட்டையும் நார்தன் லைட் இன்ஃபென்ட்ரி ரெஜிமெண்ட் தான் அனுப்புனாங்க. ஏன்னா பஞ்சாபிகளை அவங்க அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மொத்த நாடே அந்த ஒரு மாகாணத்தை வைத்து தான் ஆளப்படுது. சோ நீங்க அங்க அடிச்சா ஒழிய, இப்ப இந்த லஷ்கர் இ தொய்பான்னு சொல்லக்கூடிய இந்த இயக்கம், ஊடகங்கள் எல்லாம் நீங்க டிஆர்எஃப் அப்படின்றத பேரை யூஸ் பண்றீங்க. அந்த டிஆர்எஃப் அப்படின்றது அந்த மத ரீதியான இதை மாற்றத்தை கொண்டு வந்து ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்னு அவங்க பேசுறது எதுக்கு, அந்த இதை நீங்க ஊடகங்கள் ஏன் சொல்லக்கூடாதுன்னா, ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்றது ஏதோ ஒரு லெப்டிஷ் அமைப்பா, இடதுசாரி அமைப்பா, அவங்க ஏதோ ஒரு உரிமைக்காக போராடக்கூடிய ஒரு பேரா அவங்க மாத்தினாங்க 2018ல. சோ இப்ப நீங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த எல்இடியோட தலைமையகம், இவங்க தீவிரவாதிகள் எங்க ரெக்ரூட் பண்ணி எங்க இவங்க அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்கன்னா, பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்துல இருக்கக்கூடிய பாவல்பூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாஸ்க். அங்கதான் இவங்க ஹாஸ்டல் கட்டி ஒரு 500 ஸ்டூடெண்ட்ஸ் தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மதராசாவை கட்டி அங்கிருந்து தான் இந்த தீவிரவாதிகள் எல்லாமே உருவாகும். அப்ப அந்த இடத்த நீங்க தாக்காத வரைக்கும் பிஓகேல அவங்க மேல குண்டு போட்டாங்க அப்படின்னா, இப்ப போன முறை நம்ம குண்டு போட்டோம், ஒரு 5 வருடம் சும்மா இருந்தாங்க, இது மீண்டும் வரும். பஞ்சாபை அடிச்சா மட்டும்தான், குறிப்பா பாவல்பூர் மற்றும் ராவல்பிண்டி இந்த நகரங்கள் மேல தாக்குதல் நடத்தினாதான் இனி இந்த மாதிரியான ஒரு செயலை அவங்க கனவுல கூட யோசிச்சு பார்க்க மாட்டாங்க.
சார், நீங்க சொல்ற மாதிரியான பதிலடியை இந்தியா ஒருவேளை கொடுக்கும் பட்சத்துல இப்ப என்னன்னா எல்லை தாண்டி போய் தீவிரவாதிகளை கொன்னாங்க இந்தியான்னு சொல்லி அந்த கடைசி இந்தியாவினுடைய பதிலடியை ரொம்ப சிலாகித்து பேசப்பட்டது, பெருமையா பேசப்பட்டது சார். ஆனா இம்பாக்ட் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக சீனா இருக்குது. இப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஆதாரம் இல்லாமல் இந்தியாவில எங்க குண்டு வெடிச்சாலும் எந்த தீவிரவாத தாக்குதல் நடந்தாலுமே பாகிஸ்தான கை நீட்டுறதான் இந்தியாவோட வேலைன்னு சொல்லி பாகிஸ்தான் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்குது சார். சோ உலக நாடுகளுடைய ஆதரவு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு மிக முக்கியமான தேவையா இருக்குல்ல சார் இந்த இடத்துல?
உலக நாடுகள் எல்லாருமே இந்தியாவை ஆதரிச்சுட்டு தான் இருக்காங்க. இஸ்ரேல், ரஷ்யா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், கனடா ஒரு நாடை தவிர எல்லா நாடுகளும் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. ரெண்டாவது, கடந்த காலகட்டங்கள்ல நடந்த யுத்தங்கள் 99, 71, 65, 47 இந்த காலகட்டங்கள்லயுமே எந்த நாட்டையும் நம்பி நம்ம சண்டை செய்யல. நம்ம யுத்தத்தை நம்ம தான் செஞ்சோம், நம்ம வீரர்கள் தான் தங்களுடைய உயிரை நீத்தாங்க. உலக நாடுகள் அன்னைக்கு 71ல எதிர்த்து தான் நின்னாங்க. அமெரிக்காவே இந்தியாவை எதிர்த்து நினைச்சு 99ல அமெரிக்கா இந்தியாவுக்கு வந்து ஜிபிஎஸ் ஆக்சஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கார்கில் போரையும் நம்மளோட ராணுவம் தான் போய் வெற்றி பெற்று அந்த அரசியல் தலைமையும் ராணுவ தலைமையும் தான் அந்த வெற்றியை கொண்டு வந்தாங்க, 71லயும் சரி 99லயும் சரி.
சோ உலக நாடுகள் ஆதரிக்குதா இல்லையா அப்படின்றது செகண்ட். நம்மளோட பிரச்சனையை நம்ம தான் வந்து சால்வ் பண்ணணும். நம்மளுடைய பாதுகாப்புக்கு இன்னொரு நாடு ஆதரவு தெரிவிக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல எல்லா நாடுகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் போன் பண்ணி பேசியிருக்கிறாரு. இதே ஒரு மாசம் முன்னாடி பாகிஸ்தான்ல ஒரு ரயில் மேல தாக்குதல் நடத்தினாங்க அவங்க பலூச்சி வீரர்கள். அதுக்கு யாரோ ட்ரம்ப் யாரோ போன் பண்ணி பாகிஸ்தான் பேசுனாரா? கிடையாது. இந்தியா இன்னைக்கு எல்லா நாடுகளுக்கும் இந்தியா தேவை. சைனா உட்பட எல்லா நாடுகளுக்குமே இன்னைக்கு இந்தியா தேவை. அதனால இந்த தாக்குதலுக்கு இன்னொரு நாட்டோட அனுமதியை பெறணுமோ இல்ல அவங்க ஆதரவாக வெயிட் பண்ணணும்ன்ற அவசியமே நமக்கு கிடையாது.
சார், என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா, உலக அமைப்புகள் குறிப்பா ஐநாவில பேசும்போது இந்தியா தீவிரவாதத்தை தூண்டுது அப்படின்ற ஒரு கருத்தை, பொய்யான கருத்தை பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வைக்கிறாரு. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அந்த இடத்திலேயே அவருக்கு பதிலடி கொடுக்கிறார். ஒருவேளை பதில் தாக்குதல்கள்ல ஒரு சில பொதுமக்கள் இறந்தார்கள் அப்படின்னா இது வந்து கொடூரமான தாக்குதல், இது வந்து இந்தியா இரக்கம் இல்லாம செய்யுது அப்படின்ற மாதிரியான வேற மாதிரியான போர்ட்ரேட்டை பாகிஸ்தான் பொய்யா எடுக்கும்ல சார். இப்ப அதுக்காக ஆதாரங்கள் இது முழுக்க முழுக்க, அதாவது பாகிஸ்தான் தான் செஞ்சுது, பின்புறமா பாகிஸ்தான் தான் இருக்குது அப்படின்றத நிரூபிக்க வேண்டியது அப்படி ஒரு அவசியம் இருக்கா சார்?
2008ல இதே மாதிரியான தாக்குதல் மும்பை மேல நடந்தது. 2 வருடம் அதுக்கான விசாரணை நடந்தது. அதற்கான ஒரு 46,000 பக்கம் உள்ள எவிடன்ஸை கொடுத்தாங்க. என்னாச்சு? ஏதாவது நடந்ததா? அந்த தாக்குதல் திரும்ப நடக்காம இருந்ததா? இல்ல அவங்க சம்பந்தப்பட்ட அந்த இயக்கங்களை தடை செய்து அதுல இருக்கக்கூடிய குற்றவாளிகளை அதை தூக்குல போட்டாங்களா? ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், தாக்குதல் கொடுக்கணுமா, எவிடன்ஸ் கொடுக்கணுமா அப்படின்ட்டு. எவிடன்ஸ் இருக்கு, தேவைப்படுத்த இடத்துல இந்தியா கொடுக்கும். ஐநா சபையை பொறுத்த வரைக்கும் அசர்பைஜான், அர்மேனியா போன்ற சிறு நாடுகளுடைய போரை கூட கட்டுப்படுத்தக்கூடிய லெவல்ல ஐநா சபை இல்லை. அது மிகவும் வலிமையற்று, அது இன்னைக்கு ரெலவெண்டாவே இல்லை, அது செயலற்று போய் இருக்குது. ஐநாவோடைய அங்கீகாரம், ஐநாவோட இதெல்லாம் தேவையில்லை. ரெண்டாவது, நம்ம ப்ரூஃப் கொடுக்கணும். நேற்று கூட கபில் சிபல் சொல்லியிருந்தார், இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு போகணும்ட்டு. எந்த கேஸ் இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு போய் இந்தியாவோட ஆதாரத்தை கொடுத்து எல்லாம் செஞ்சு என்ன நடந்தது கடந்த காலகட்டங்கள்ல? ஒண்ணுமே கிடையாது. இதற்கான பதிலடியை ராணுவ ரீதியா கொடுக்கணும். ராணுவ ரீதியா கொடுக்க வேண்டிய இடத்துல அந்த இடத்த வலிக்க கூடிய அளவுக்கு நம்ம கொடுத்தாகும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஆதாரம் கொடுக்க போறோம், இது கொடுக்க போறோம், அதை கொடுக்க போறோம்ட்டு போனோம் அப்படின்னா 2008ஓடைய தீவிரவாதி தௌஹீத் ராணாவை இப்போ நம்ம கூட்டு வரோம் 17 வருடம் கழித்து. ஜஸ்டிஸ் டிலேடு ஜஸ்டிஸ் டிலேடுன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் வெயிட் பண்ணலாம் முடியாது. இஸ்ரேல் யார்கிட்ட பர்மிஷன் எடுத்தாங்க? இஸ்ரேலுக்கு எந்த கெட்ட பேர் வந்துச்சு? பேசுறவங்க பேசதான் இருப்பாங்க. உலக நாடுகள் பேசுறாங்க, நாங்க அக்ரெசிவா இருக்கணும். ஆமா, அக்ரெசிவா தான் இருப்போம். உங்க உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா இன்னைக்கு காஷ்மீர்ல நடக்குதுன்னு நினைக்காதீங்க. இது அங்க தடுக்கப்பட்டு அங்க நடந்துகிட்டு இருக்கு. இல்லாட்டி நாட்டுல எந்த மூலையில வேணாலும் நடக்கலாம் அது. சோ உங்க நாட்டை நீங்க பாதுகாக்கணும் அப்படின்னா சில அக்ரஷனை நீங்க காமிச்சுதான் ஆகணும். நாமளா போய் இந்த வம்பு சண்டையை போய் இழுக்கல, நாமளா போய் அவங்க அவங்க மக்களை போய் கொல்லல, எதுவும் பண்ணல. இது அவங்க மீறி வரும்போது இது ஜஸ்டிஸ் இன்டர்நேஷனல் கோர்ட்ல போய் நிக்கிறேன், ஐநா சபை என்ன சொல்லும், இந்த நாடு என்ன சொல்லும், அவசியமே கிடையாது. அந்த நம்ம நிலைமையில இந்தியாவும் இல்லை இன்னைக்கு.
சார், இந்த சம்பவத்துக்கு பிறகு பாகிஸ்தானை சேர்ந்த குறிப்பான ராணுவத்தில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள், அரசியல் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் எல்லாமே ஜம்மு காஷ்மீர் இருக்கக்கூடிய நம்முடைய ரத்த நாளம், ரத்த சொந்தம், அவங்கள லேசுல விட முடியாது அப்படிங்கிற மாதிரியும், இந்த தாக்குதலை வைத்து இந்தியா நாடகமாடும் அப்படிங்கிற மாதிரியான இந்தியாவுக்கு எதிரான குறிப்பா இந்த தாக்குதலை மையப்படுத்தி அந்த கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க சார். இதன் மூலியமாகவே இதற்கு பின்னால் பாகிஸ்தான் ட்ரெயின் இருக்கு அப்படின்றத எடுத்துக்கலாமா சார்?
நீங்க அவங்க கருத்துக்கள் தெரிவிச்சா ஓகே, அந்த கருத்துக்களை யார் கேட்கிறாங்க? பாகிஸ்தானை இன்னைக்கு எந்த நாடு மதிக்குதுன்னு பாருங்க. 21ஆம் தேதி 4700 பாகிஸ்தான் பிச்சைக்காரர்களை சவுதி ஒரே நாள்ல ஒரு பிளைட்ல போட்டு ஒரு 10 பிளைட் எடுத்து போட்டு அனுப்பிச்சு விட்டாங்க. இதுதான் பாகிஸ்தானுடைய நிதர்சனமான நிலைமை. அந்த நாடு எதுக்கு தேவை? இந்தியா எதுக்கு தேவை? சைனாக்கு ஆல்டர்னேட்டிவா இந்தியா தேவை. மருந்து இந்தியாட்ட இருந்து தேவை. இங்க இருக்கக்கூடிய ஐடி தொழில்நுட்பம் இந்தியால இருந்து தேவை. டிஜிட்டல் தொழில்நுட்பம் இந்தியால இருந்து தேவை. இந்தியாவுடைய உதவிகள் தேவை. கோவிட் வேக்சின்ல தேவை. இந்த மாதிரி இந்தியாவை நம்பி இந்தியாவுடைய ரிலவன்ஸ் இன்னைக்கு உலகத்துல இருக்கு மிகப்பெரிய லெவல்ல. பாகிஸ்தான் இருந்து இதுவரை என்ன வந்துச்சு? ஒரு மருந்து, ஒரு டெக்னாலஜி, ஒரு உயிர் காக்கக்கூடிய மருத்துவம், இல்ல ஒரு கல்வித்துறையில் ஒரு பெரிய சாதனை, ஏதாவது ஒண்ணு தீவிரவாதத்தை தவிர. அவங்க என்ன பேசினாலும் அதை நம்ம உட்காந்து விவாதிச்சு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கலாமே ஒழிய அதை எந்த உலக நாடும் கேட்க போறதும் கிடையாது, அதை சீரியஸா எடுத்துக்க போறதும் கிடையாது. ஒசாமா பின் லேடன் உலகத்தோடைய நம்பர் 1 தீவிரவாதி, தேடிட்டு உலகம் முழுக்க அமெரிக்கா தேடிட்டு இருந்தாங்க. ஒசாமா பின் லேடன் எங்க இருந்தாப்புல? பாகிஸ்தான் அபோட்டாபாத் அவங்களுடைய மிலிட்டரி அகாடமியில இருந்து 700 மீட்டர் தூரத்துல ஒரு கெஸ்ட் ரூம்ல இருந்தாங்க. சோ பாகிஸ்தானுடைய ரிலவன்ஸ் இன்னைக்கு கிடையாது. நாம அவங்கள ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு விவாதம் பண்ணிட்டு இருக்கோமே தவிர உலக நாடுகள் யாருமே பாகிஸ்தானை சீரியஸா எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பொருளாதார வலிமையோ இல்ல அவங்க உலகத்துக்கு ஏதாவது திரும்ப கொடுத்தாங்கன்னா ஒண்ணுமே கிடையாது.
சார், இந்த பிரச்சனை இந்தியாவுல ஒருமித்த கருத்தோட ஒற்றுமையா அரசியல் கட்சிகள், குறிப்பாக தேசிய கட்சிகள் ஒரு அணியில இருக்கு, இல்ல ஆக்ஷன் எடுக்கணும், எந்த நடவடிக்கையா இருந்தாலும் நீங்க எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் இருக்காங்களா சார்? இல்ல இதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய அரசியல் நோக்கத்தோடு அணுகக்கூடிய விஷயங்களும் இங்க நடந்துட்டு தான் சார். குறிப்பா என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வந்து கேட்டாங்க, நீ இஸ்லாமியனான்னு கேட்டுதான் அவங்க அந்த கன் ஷூட்டே பண்ணாங்க, அதாவது ஆண்களை மட்டும்தான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வருது. இதெல்லாம் பொய்ன்ற கருத்து, இதெல்லாம் நடக்கல, இவங்க திசை திருப்புறாங்கன்ற கருத்துக்கள் வருது. இந்த நேரத்துல இந்த விஷயத்த இது மாதிரியான அரசியல் நோக்கத்தோட அணுகிற கட்சிகள், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இது நடக்கலைன்னு எதை வச்சு சொல்றாங்க? பாதிக்கப்பட்டவங்க, உயிர் பிழைத்தவர்கள், அவங்க அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களா, இல்ல ஏதாவது ஒரு இயக்கத்தை சேர்ந்தவங்களா, இல்ல அவங்க வந்து ஊடகத்துறையில இருக்காங்களா? கிடையாது. சாதாரண பொதுமக்கள் சுற்றுலாக்காக குழந்தைகளோடு குடும்பத்தோடு அங்க போறவங்க. அவங்க கண் முன்னாடி பார்த்த அந்த கொடும்பாவ செயலை அவங்க மீடியால வந்து அவங்க இன்டர்வியூ கொடுக்குறாங்க, பேசுறாங்க. டெய்லி ஒரு இன்டர்வியூ பாக்குறோம். என்னைய வந்து கேட்டாங்க, என் பேர் இஸ்லாமியரான்னு கேட்டாங்க, இல்லைன்னு சொன்னாங்க, சுட்டாங்கன்ட்டு. ரியாலிட்டிய ஃபேஸ் பண்ணாம இதை நீங்க வந்து அரசியல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, இந்த ரியாலிட்டி நீங்க காஷ்மீர்ல இருக்குது, எங்கேயோ இருக்கு, நம்ம அரசியல் பண்ணணும்னு நினைச்சோம்னா நாளைக்கு எங்கேயும் நடக்கலாம்.
இதை வந்து நம்ம அணுக வேண்டிய விதம் அப்படின்றது, இதுல அரசியல் இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்த நம்ம ஓவர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது, ரொம்ப தவறு. அதே மாதிரி ஒரு விஷயத்த அண்டர் எஸ்டிமேட், நேஷனல் செக்யூரிட்டி விஷயத்துல அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. என்ன நிகழ்வு அங்க நடந்ததோ அதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்தாதீங்க. அப்படிலாம் நடக்கல, இது யார் சொன்னா? அப்ப அவங்க சொல்றவங்க போய் சொல்றாங்களா? கட்சி மேடையில ஏதோ ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்றாரு, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, நான் அரசியலுக்கு நான் பேசவே இல்லை. இதை சொல்றது அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் இனி வாழ்நாள் அவங்க நிம்மதியா தூங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இருந்தவங்க கிட்ட கேளுங்க, உள்ள போய் இருந்த ஃபேமிலியில இல்ல என் ஃபேமிலியில நம்ம யார் ஃபேமிலியில அது மாதிரி பேசுவோமா? கண்டிப்பா கிடையாது. சோ அரசியலை ஒதுக்கி வச்சுட்டு நாடு அப்படின்ற ஒரே புள்ளியில வரணும். இஸ்ரேல்ட்ட இருந்து கத்துக்க வேண்டியது நம்ம நிறைய இருக்கு. அந்த நாட்டுல 1000 பிரச்சனைகள், அவங்க பிரதமருக்கு எதிராக அவ்வளவு எதிர்ப்பு, மக்கள் எதிர்ப்பு இருந்துச்சு. ஆனா அக்டோபர் 7 அவங்க மேல தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு அவங்களுடைய ஜாயிண்ட் கேபினெட், எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒரே கேபினெட்ல உட்கார்ந்து அந்த நாட்டை அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தி அவங்களை எதிரிகளை வீழ்த்தி மீண்டும் எழுந்து வந்திருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு உறுதி, அந்த மாதிரியான ஒரு தேசப்பற்று தான் இந்த நாட்டுக்கு மக்களுக்கும் வேணும், அரசியல் கட்சிகளுக்கும் வேணும்.
சார், இந்த
அரசியல் இதுல யார் ராஜினாமா செய்யணும், இதுல என்ன நடந்துச்சு, லாப்சஸ் என்ன, நானு நீங்க அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகள் கண்டிப்பா ஆளுங்கட்சி மேல அந்த ப்ரெஷரை வைக்கணும், தவறே கிடையாது, கண்டிப்பா இருக்கணும். ஆனா இந்த பிரச்சனைக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா நின்னு அரசியல் பண்றதுக்கு டைமா இல்ல. வருடம் முழுக்க தான் நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கோமே, வருடம் முழுக்க தான் அரசியல் பேசிட்டு இருக்கோம். நாட்டுக்குன்னு ஒரு பிரச்சனை, நம்ம நாட்டு மக்கள், இது இந்த மாநிலம் அந்த மாநிலம், காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லாரையும் தான் கொண்டு இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல ஒன்னா இல்லாம நம்ம எந்த மாதிரி ஒரு இது வந்துச்சு, வந்த ஸ்ட்ரைக் நீங்க பண்ணீங்களா, ப்ரூஃப் கொடுங்க அப்படின்ட்டு. இந்த முறை யார் யாரெல்லாம் ப்ரூஃப் கேட்டாங்களோ மிசைல் இருந்துன்னா கட்டி அனுப்பிச்சு வைங்க, ப்ரூஃப் பார்த்துட்டு வரட்டும் போய். இது தவறான ஒரு செயல். இவ்வளவு பெரிய நாடு, இது வந்து நம்ம ஒரு உலகத்துக்கு நம்ம நாட்டோடைய ஒருமைப்பாட்டை காமிக்கிறதுக்கான ஒரு பொன்னான வாய்ப்பு. இதுல நம்ம ஒன்னா இருந்துதான் ஆகணும், ஆப்ஷன் கிடையாது.
இந்த தாக்குதல்ல பொதுவா இது மாதிரியான தாக்குதல் இந்தியாவின் மேல் தொடுக்கப்படும் போது ஒரு வாரம் ஆகும், கிட்டத்தட்ட ஒரு 48 ஹவர்ஸ், ஒரு வாரமா தீவிரவாதிகளை தேடுகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்புறம் எங்கேயாவது ஒரு தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டார் அப்படின்ற தகவல் வரும். வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ள 2 தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் இன்னும் 2 பேருமே எப்பன்றது நம்ம பார்த்துட்டு இருக்கிற ரேஞ்சில். இது பெருமையா பார்க்கக்கூடிய விஷயமா இருந்தாலுமே கடற்படையினுடைய உயரதிகாரிகள் இன்னும் பல அதிகாரிகள் இருக்கும்போது இந்த தாக்குதல் நடந்திருக்கு சார். அப்ப நம்மளுடைய பாதுகாப்பு அமைப்பிலேயே இன்ஃபர்மேஷன் எங்கேயோ கசிஞ்சிருக்கு அப்படின்ற தகவலை நம்ம நெக்லெக்ட் பண்ண முடியுமா சார்?
இல்ல, இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம பொது மேடையில வைக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இதை பாக்குற அணுகிற விதம், நான் நேற்று இருந்து எல்லாத்தையுமே தான் சொல்லிட்டு இருக்கேன். இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை, எக்ஸிஸ்டென்ஷியல் பிரச்சனை, இரு நாடுகளுக்கும் உண்டான அந்த மக்களுடைய மைண்ட் செட் அது மாதிரி.
அந்த பிரச்சனையை நம்ம இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையா தான் நம்ம பார்க்கணும். இங்க நிறைய பேர் என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்கன்னா இந்து முஸ்லீம் பிரச்சனையை கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தவறான செயல் அது. நம்ம சமூக ஊடகங்களையும் சரி, நம்ம வந்து எல்லாரும் பேசும்போதும் கண்டிப்பா ஒரு பொறுப்போட பேசணும். இது நம்ம நாட்டு மக்கள், இங்க எல்லாருமே இருக்கிறோம், இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே இருக்கிறோம். அனைவரும் இதுக்கு கண்டனம் தெரிவிக்கணும், அனைவரும் இதுக்கு ஒன்னா இருந்துதான் பார்க்கணும். ரெண்டாவது, இப்ப நீங்க கேட்கக்கூடிய இந்த செக்யூரிட்டி லேப்ஸ், செக்யூரிட்டி அப்படின்றது ஒரு சப்ஜெக்டிவான ஒரு திங். அது நீங்க வீட்டை பூட்டிட்டு லாக் பண்ணிட்டு வீட்டை பூட்டிட்டு, இப்ப நீங்க வீட்டுல இருக்கீங்க, நீங்க ஊருக்கு போறீங்க 10 நாள், வீட்டை பூட்டுறீங்க, வெளியில ஒரு பூட்டு போடுறீங்க, உள்ள ஒரு பூட்டு போடுறீங்க, சிசிடிவி வைக்கிறீங்க, காம்பவுண்ட் வச்சிருக்கீங்க, காம்பவுண்டுக்கு மேல வேலி வச்சிருக்கீங்க. அதை மீறி திருட்டு நடக்குதா இல்லையா? நிச்சயமா நடக்கும். சோ இது 100% நம்ம ஃபுல் ப்ரூஃபா கொண்டு போக முடியுமானா நிச்சயமா முடியாது. இந்த கேள்விகளுக்கு என்ஐஏ ஆல்ரெடி விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க. என்ஐஏவோட சார்ஜ் ஷீட் வரும்போது, அவங்களுடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் போது இதுல என்னென்ன டீடைல்ஸ் இருக்கு அப்படின்றத கம்ப்ளீட்டா நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே ஐபியோட சீஃபும் ராவோட சீஃபும் கேபினெட் கமிட்டிக்கு அவங்க ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. இது இன்டர்னலா அவங்க ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. நான் எல்லாத்தையுமே பொதுத்தளத்துல கொண்டு வர முடியாது, அது சில பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து கொடுக்கும். வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி இவங்க என்ன அறிக்கை கொடுக்குறாங்க, சார்ஜ் ஷீட்ல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பத்தி விவாதிக்கலாம்.
சார், இந்த ஜியோ பாலிட்டிக் இப்ப இருக்கக்கூடிய ஜியோ பாலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல ஒரு தாக்குதல் அப்படின்னு போகும்போது இந்தியாவுக்கு வேற மாதிரியான பாதிப்புகள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கறதான் தற்போதைய நடவடிக்கையா இருக்கும். அதுதான் சரி அப்படின்றதான் உங்களுடைய கருத்தா சார்?
ஜியோ பாலிட்டிக்கலா எந்த பாதிப்புமே வராது. ஜியோ பாலிட்டிக்கலா இதை விட மோசமான நிலைமையில நம்ம 99ல இருந்தோம். பொருளாதார தடைகளோட ஒரு நலிந்த பொருளாதாரமா இருந்தோம். அன்னைக்கே அதெல்லாம் தாங்கணும். இதெல்லாம் நம்ம ஜியோ பொலிட்டிக்கலா என்ன வரப்போகுது? ஒன்றும் வரப்போகுது கிடையாது. துருக்கி ஒரு அறிக்கை விடுவாங்க, சைனா இதை நிறுத்துங்க அப்படின்ற ஒரு அறிக்கையை விடுவாங்க. பாகிஸ்தானுக்கு ஆதரவா எந்த நாடு நிக்க போகுது? ரஷ்யா நிக்க போதா? உக்ரைன் நிக்க போதா? அமெரிக்கா நிக்க போதா? ஐரோப்பா நிக்க போதா? எந்த நாடுமே நிக்க போறது கிடையாது. ஸோ இதற்கான தாக்குதலை கொடுத்தே ஆகணும். இது நாட்டு மக்கள் அப்பாவி உயிர்களோட பிரச்சனை. புல்வாமா வேற இஷ்யூ, அது பாதுகாப்பு வீரர்கள் மேல எங்க மேல நடத்தப்பட்ட தாக்குதல் அது வேற. அந்த ப்ரொஃபஷன் அந்த இடத்துல இருக்கும், உயிர் போகக்கூடிய அபாயம் இருக்கு, அதெல்லாம் தாண்டி தான் ஒரு ராணுவ வீரனும் ஒரு துணை ராணுவ வீரனும் வேலை செஞ்சுட்டு இருக்கான். பட் அப்பாவி பொதுமக்கள் நிராயுத பணியா இருக்கவங்கள பாயிண்ட் பிளாங்க்ல சொல்றது, அவங்களுக்கு வந்து இந்த இது தெரியுமா, நீ இந்த மதமான்னு கேட்டு சொல்றது, இந்த மாதிரி மிருகங்களுக்கு அவங்களுக்கு புரியுற பாஷையில தான் பதில் கொடுத்தாகணும். இது ஜியோ பொலிட்டிக்கலா என்ன வருது, நாட்டோட பொருளாதாரம் பின்தங்கிரும், போர் மனித குலத்துக்கு ஆகாது அப்படின்னா போர் நாம போய் நின்று சண்டை போட்டு மல்லு கட்டி நிக்கல. பாதுகாப்பு அப்படின்றது உங்க மேல அடிக்கும் போது நான் திரும்ப அடிப்பேன், அல்ல நான் அடிக்க மாட்டேன், எனக்கு போர் வேண்டாம் அப்படின்னு சொல்ற ஆப்ஷன் நீங்க வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு இதே மாதிரி தாக்குதல் இன்னொரு முறை நடக்கும், வேற நகரங்கள்ல நடக்கும். அப்ப என்ன பண்ணுவோம்?
இதை கிளி எறிந்து ஆகணும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வழியை, அந்த குடிக்க வேண்டிய அடியை கொடுத்துதான் ஆகணும். அதுக்கு ஜியோ பொலிட்டிக்கலா எனக்கு நான் இப்ப 20 வருடமா ஜியோ பொலிட்டிக்ஸ் க்ளோஸ் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான ஒரு பொன்னான வாய்ப்பு பாகிஸ்தானை நொறுக்கிறதுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இதை நிச்சயமா அரசு பயன்படுத்தணும், பயன்படுத்தும்.
சார், பொதுவா ஒரு பெரிய இம்பாக்ட் இல்லைன்னா ஒரு பெரிய ஆபரேஷன் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு ப்ரிகாஷனாவும் அதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய விஷயங்களும் நிறைய இருக்கும் சார். ஆப்வியஸ்லி உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு சார். இப்ப என்னன்னா சிந்து நதியிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணி நிறுத்தினது, வாகா பார்டர் க்ளோஸ், எம்பசி வந்து ஆட்குறைப்பு, இதெல்லாம் இந்த ஆக்டிவிட்டி எல்லாம் எதற்கான ஒரு காரணிகளா பார்க்கப்படுது சார்? அடுத்த அட்டாக் அப்படிங்கிறது அது எந்த மாதிரி இருக்கும் சார்? நீங்க ஒரு அசம்ஷன் சொல்ல முடியல சார், எந்த மாதிரி இருக்கும்? பாகிஸ்தான் இது வரைக்கும் பார்க்க முடியாத ஒரு அட்டாக்கா இருக்குமா, இல்ல பெரிய வலியை கொடுக்கக்கூடிய அட்டாக்கா இருக்குமா, எப்படி இருக்கும் சார்?
ரெண்டு கொஸ்டின்ஸ் நீங்க கேட்டிருக்கீங்க. ஒன்னு, இந்த இடத்துல இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி நம்ம நிறுத்தினது, வாகா பார்டரை க்ளோஸ் பண்ணது, இது எல்லாமே நேற்று என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்குன்னா இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்றத நம்ம உலகத்துக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கோம். அதுக்கான ஆக்ஷன்ஸ் தான் இது. இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்றது ஒரு சீரியஸான ஆக்ஷன். பாகிஸ்தானுடைய ஹெக்டர், லட்சக்கணக்கான ஹெக்டர் நிலங்கள் இப்போ தண்ணி இல்லாம போகும். அந்த நாடு ஒரு பஞ்சத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வலிமை கிடையாது. இதே ரேஞ்சில் பண்ணாங்கன்னா சிந்து மாகாணம், பலூச்சிஸ்தான் பிரியறதுக்கு முன்னாடி சிந்து பிரிஞ்சிடும். அது நம்ம எடுக்க வேண்டிய ஒரு பிரம்மாஸ்திரம், அதை எடுத்தாச்சு. தூதரகத்துல ஆட்குறைப்பு, விசாவை கேன்சல் பண்ணி திரும்ப அனுப்புறது, இது எல்லாம் என்ன சொல்றோம்னா உலகத்துக்கு இவங்க தான் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு காரணம் அப்படின்றத இந்தியா ஃபார்மலா எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க நேற்று இரவு. தாக்குதல் எந்த மாதிரி இருக்கும் அதை நான் டீடைல்ஸ்குள்ள போக முடியாது. எனக்கு புரியுது, மக்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் இருக்கு, அந்த கோபம் இருக்கு. பட் எந்த ஒரு ஒரு எப்படியான தாக்குதல், ஷாலோவா பண்ணலாமா, டீப்பா பண்ணலாமா, ப்ரெஷன் ஸ்ட்ரைக் பண்ணலாமா, சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணலாமா, நேவல் பிளாக்கேடா, இல்ல என்ன அப்படின்ற மாதிரி நூற்றுக்கணக்கான ஆப்ஷன்ஸ் இந்திய ராணுவத்துக்கிட்ட முப்படைகள்கிட்ட இருக்கு. முப்படை தளபதிகளும் என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்றத அவங்க ஏற்கனவே அரசாங்கத்துக்கிட்ட சப்மிட் பண்ணியிருக்காங்க. பிரதமர் அவர்கள் தான் கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டியோட தலைவர், நாட்டோடைய தலைவர் அவர் தான். அவர் எடுக்கிற முடிவுப்படி நிச்சயமா அந்த தாக்குதல் அப்படின்றது நிற்கும். புல்வாமால நம்ம பார்த்ததை விட பாலகோட் ஸ்ட்ரைக் ஒரு 70 கிலோமீட்டர் உள்ள போய் நம்ம விமானங்கள் கொண்டு போட்டதை பார்த்தோம். அதை விட குறைஞ்சது குறைஞ்சு ஒரு 5 மடங்கு மிகப்பெரிய தாக்குதல் இருக்கும். என்னுடைய பர்சனல் விஷ், நான் என்னுடைய கணிப்பு சரியா இருந்ததுன்னா பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்துல பாவல்பூரை தாக்கக்கூடியதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. இது என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன், இதுதான் கரெக்ட்னு நான் சொல்லல. பட் இதுக்கான தாக்குதல் அப்படின்றது பாகிஸ்தான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தான் நிச்சயமா இருக்கும்.
மிக்க நன்றி சார். இந்த ஒரு இக்கட்டான நிலையில நிறைய கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி. Thank you so much.
நன்றி, நன்றி, ஜெயன்.